தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் சற்று முன் கண்ணீரோட ரெண்டு முக்கியமான விஷயங்களை பதிவு செய்திருக்காங்க. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். நீங்கள் ஒரு களப்போராளியாக இருந்தீங்க அப்படின்னா, தமிழ் தேசியத்தை பற்றி அனைவர்கிட்டையும் போய் சொல்லக்கூடிய செயலில் ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதை பகிர்வதற்காகத்தான் இந்த காணொலி. முதல் விடயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அரூர் தொகுதியோட மொராப்பூர் கிழக்கு ஒன்றிய இணைச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு தம்பி வந்து உயிரிழந்திருக்காரு. இந்த செய்தி அண்ணன் சீமான் கேட்டு மிகவும் வேதனை விட்டுருக்காரு. மேலும் அதற்காக அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதில் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடி வரும் மாபெரும் புரட்சிகர இயக்கமான நாம் தமிழர் கட்சி எனும் அரசியல் பெரும் படையில் தன்னையும் இணைத்து கொண்டு களப்பணியாற்றி வந்த தம்பி பிரபாகரன் அவர்கள் இளம் வயதிலே நம்மை விட்டு பிரிந்திருப்பது பெரும் துயரத்தை அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவருடைய அந்த இழப்பு அப்படிங்கிறது அவங்களுடைய குடும்பத்துக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் ரொம்ப வந்து கஷ்டத்தை கொடுக்கும். அவர்களுக்கு ஆறுதலை தெரிவித்து அந்த துயரத்தில் பங்கெடுக்கிறேன் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கூறியிருக்காங்க. இதை ஒரு கண்ணீர் வணக்கத்தோடு சொல்லிட்டு மேலும் இன்னொரு ஒரு விடயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில் இருக்க இளைஞர் பாசறையோட துணை செயலாளராக இருக்கக்கூடிய அன்பு தம்பி அருண் என்கிற ஜெயச்சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து நேற்று இரவு வந்து ஒரு சாலை விபத்தின் மூலமாக உயிரிழந்திருக்காரு. இந்த செய்தியை கேட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரொம்பவும் மனமுடைந்திருக்காரு. இப்போ வந்து அவர்களுக்கான ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அதில் வந்து வளர்ந்து வரும் தமிழ் தேசிய அரசியலை தாங்கி பிடிக்கும் விழுதுகளாக விளங்கும் நாம் தமிழர் கட்சியின் அன்பு பிள்ளைகள் இளம் வயதிலே உயிரிழக்கும் செய்திகளை வந்து மிகப்பெரிய ஒரு துயரத்தை தருகிறது. சாலைகளில் பயணம் செய்யும் போது மிக கவனமாக பயணிக்க வேண்டும் என்றும், இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது தலைக்கவசமும் மகிழுந்தில் செல்லும்போது இடைவாரும் உறுதியாக அணிய வேண்டும் என்று அன்பிற்குரிய தம்பி தங்கைகளுக்கு நான் தொடர்ச்சியாக பலமுறை வலியுறுத்தி வருகிறேன். இருப்பினும் அவ்வப்போது விபத்துகளால் தம்பி தங்கைகள் வந்து உயிரிழந்து விட்டதாக வரும் செய்தி மிகப்பெரிய ஒரு வலியினை வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு ஏற்படுத்துதுன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அண்ணன் சீமான் என்ன சொல்கிறாருன்னா, எனது அருமை தம்பி தங்கைகளா, இழப்பு என்பது நம் குடும்பத்திற்கும் நாம் தமிழர் கட்சிக்குமான இழப்பு மட்டும் கிடையாது, நம் மண்ணிற்கும் மக்களுக்குமான இழப்பு, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்கு ஏற்பட்ட பேரிழப்பாகும் என்பதை ஆழமாக உங்கள் ஒவ்வொருவரின் மனதிலும் பதிய வைத்து மிக்க கவனத்துடன் பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் மீண்டும் மீண்டும் கண்டிப்புடன் வலியுறுத்துகிறேன்றாரு. தம்பி அருணன் அவருடைய இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாது. அந்த இழப்பின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் அவங்களுடைய குடும்பத்தினரும் நண்பர்களும் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் வந்து ரொம்ப கவலையில் இருப்பீங்க. அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து அந்த துயரத்தில் நானும் பங்கெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கூறியிருக்காங்க. இதன் மூலயமா அண்ணன் சீமான் என்ன சொல்ல வந்திருக்காருங்கிற விஷயம் உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சிறிய வரி மட்டும் நான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, உங்களுடைய உயிரிழப்பு அப்படிங்கிறத ஏன் மிகப்பெரிய விஷயமா அண்ணன் சீமான் சொல்கிறாரு அப்படின்னா, ஏன்னா உயிரை கொடுத்து தானே நீங்கள் கட்சியில் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். இருந்தாலும் உயிரிழப்பை ரொம்ப முக்கியமாக பார்க்கணுன்னு ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, பொழுதுபோக்கிலையும் ரொம்ப கேளிக்கைகளையும் கண்டமேனிக்கு வந்து ஹீரோ ஹீரோஸ்க்காக அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டு இருந்த அந்த பிள்ளைகள் மனசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்களுக்காக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர வைக்கிறது இருக்குல்ல, அது மட்டும் இல்லாமல் அந்த எண்ணம் வந்து அந்த பையனுங்க இறங்கி வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா பெருமையாக. அப்படி இருக்க அந்த நபர்களோட உயிரிழப்பு மிக மிக முக்கியமானது. ஏன்னா திரைப்படம் நாட்டம் வழியாக போகாமல் நம்ம மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு வரவங்களோட உயிரிழப்பு எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு தலைவனால் தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பதிவு செய்ய முடியும். அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்க இந்த ஒரு அட்வைஸை வந்து நிச்சயமாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் இந்த மாதிரியான நிகழ்வு இனி அண்ணனோட காதுகளுக்கே போகாத அளவுக்கு நாம் சரியான முறையில் எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிறத என் பக்கத்துலேருந்து நான் ஒரு கோரிக்கையாகவே தமிழ் தேசிய பிள்ளைகளுக்கு வச்சுக்கிறேன்.